இன்றைக்கி Mushroom Sandwich எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ Mushroom ஆட் பண்ணிக்கலாம். Mushroom நல்லா வணக்கி விட்டுக்கலாம். சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம். வாட்டரெல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். கொஞ்சம் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள். நல்லா கிளறி விட்டுக்கலாம். வாட்ரு ஃபுல்லாக ட்ரை ஆகட்டும், அந்தளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். வாட்ரு ஃபுல்லாக ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா மஷ்ரூமை குக் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், Mushroom ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. ப்ரெட்டில் Mushroom ஸ்டஃப்பை ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு சீஸ் ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சீஸ் ஆட் பண்ணியாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும். ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு, இன்னொரு சைடும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Mushroom sandwich ரெடி ஆயிடுச்சு. உள்ளே இருக்க சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டான Mushroom Sandwich ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.